எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எனது அன்பான வந்தனங்கள். எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் வானொலி நாடக நிகழ்ச்சியில் பவானி சற்குண செல்வமாகிய என் எழுத்தாக்கத்தில் உருவாகிய கனவுகள் என்ற மேடை நாடகத்தினை இவ்வானொலியின் ஊடாக ஒலிபரப்ப வாய்ப்பளித்த திரு ரவிஷான் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாடகத்தில் இடம்பெறும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் ஏற்று நடித்த எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி கலைஞர்களாகிய வதனி ஸ்ரீதரன், டன்சன் சேவியர், சுந்தரகாந்தன் பூபாலசிங்கம், கஜப்பிரியா ராஜ்மன், பார்த்தீபன் பத்மதாசன் ஆகிய அனைவருக்கும் எனது நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், நாடகத்திற்குள் செல்வோம். கனவுகள். எழுத்தாக்கம் பவானி சற்குண செல்வம், நெதர்லாந்து.
பிள்ளை பிள்ளை, உங்க என்ன செய்கிற? ம், எந்த நேரம் உனக்கு உதான வேலை? சும்மா அதை வச்சுட்டு போய் படி. ஹலோ, ஆ ஆ தங்கச்சியே, எப்படி போகுதல்? ஆ ஆ பிள்ளைக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சிட்டுதே, சரியான சந்தோஷம். புற என்ன டாக்டருக்கு படிக்க போறா? நல்லது. ஓம் ஓம் ஓம், நான் அத்தானுக்கும் சொல்றேன். ஓ, உனக்கு அங்கே டெலிஃபோன் வருது போலடாக்கு போய் நான் வைக்கிறேன். ஓ, பாய் பாய் பாய். பாத்தியே, அவளெல்லாம் பிள்ளை தாய் தப்பன்ற கனவை நனவாக்கி போட்டாள் தானே. அதுக்குத்தான் சொல்றேன் உனக்கும் கஷ்டப்பட்டு படிக்க வேணுமெண்டு. அப்பத்தானே நீயும் டாக்டரா வரலாம்.
என்ன, எனக்கு டாக்டராக வர விருப்பம் இல்லையென்று எத்தனை தரம் சொல்லி.
ஏ ஏன் விருப்பம் இல்லை? நல்லா படிச்சா நீயும் டாக்டரா வரலாம் தானே.
எனக்கு ரத்தத்தை கண்டாலே பயம். எனக்கு டாக்டராக வர விருப்பம் இல்லை.
ஏன் விருப்பம் இல்லை? அப்ப என்ன செய்ய போற?
எனக்கு உடற்பயிற்சி ஆசிரியராக வரத்தான் விருப்பம். அப்படித்தான் பள்ளிக்கூடத்துலேயும் எனக்கு சொல்லி தந்திருக்கிறான்.
சும்மா விசர்க்காத கதைக்காத பிள்ளை. எங்கட குடும்பத்துல எல்லாரும் டாக்டரும் இன்ஜினியரும் தான். நான் மட்டும் என்னண்டு நாளைக்கு என் பிள்ளை டீச்சர்ன்னு சொல்றேன். சி, வக்கம் இல்லையே.
இதில் என்னம்மா இருக்கு வெக்கப்படுறதுக்கு? ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு விருப்பமான துறையில் படித்து அந்த துறையில் உத்தியோகம் பார்க்கறது தானே சந்தோஷமும் பெருமையும். செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமை நமது செல்வம். நான் விரும்புகிற தொழிலைத்தான் நான் செய்வேன்.
என் கனவு எல்லாத்தையும் பாழாக்க போறிய புள்ள, சொன்னா கேள் புள்ள.
உங்களை கனவு காண சொல்லி நான் சொல்ல இல்லை.
நீ சின்ன பிள்ளையா இருக்கைக்கே நான் நேத்தி வச்சேன் நான் மடுமாதாவுக்கு என் பிள்ளைய டாக்டர் ஆக்கி விடண்டு.
இந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கேக்க உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு என்ன விருப்பம் உண்டு?
அது என் கனவு பிள்ளை, கனவு.
உங்களுடைய கனவுகளை நான் எப்படி அம்மா நிறைவேற்றுறது? எனக்கும் கனவுகள் இருக்குத்தானே. எந்த கனவுகளைத்தான் நனவாக்க முடியும் என்னால். உங்களுடைய கனவுகளை நீங்களே நிறைவேற்றி இருக்கலாமே.
ம், இது நல்ல கதை. உனக்கு இப்ப இருக்கிற வசதி எனக்கு அப்ப இருந்ததே. இருந்திருந்தால் நான் அமெரிக்காவில ப்ரொஃபஸராக இருந்திருப்பேன்.
ம், நல்ல சாட்டுத்தான்.
இந்த பேப்பரை பார்ப்போம் என்ன செய்தி என்று. ஆ, செல்வி உமாராமணன் நாட்டிய மயிலாக தெரிவாகியுள்ளனர். பாத்தியே, இந்த பிள்ளையும் உன்னை போலதான் இங்கு பிறந்த உள்ள எங்கட கலைகளையும் திறமையாக கற்று எங்களுக்கு பெருமை தேடி தந்திருக்கிறார். உனக்கு சங்கீதம் பிடிக்காது, டான்ஸும் பிடிக்காது ரம்யா.
அப்பா, எனக்கு ஓவிய போட்டியில் ஐரோப்பாவில் முதலாவது பரிசில் கிடைத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ?
ஓம் ஓம், அந்த படத்தை என்னென்று மறக்கிறது? ஏதோ பேய் பிசாசு பூதங்கள் எல்லாம் மாதிரி இருந்தது அந்த உருவங்கள் எல்லாம் இப்போ கனவில் வந்து தொல்லை தருது.
உங்களுக்கு ஆக டான்ஸும் பாட்டும் தான் தெரியும், ஓவியம் என்றால் என்னன்றே தெரியாது. அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது.
சரி சரி, நாளைக்கு தமிழ் சோதனை பிள்ளை, போய் படி, அதே அது ஒழுங்காச்சை.
விபுலானந்த அடிகள். வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலருமல்ல உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது. அப்பா, விபுலானந்த அடிகள் எங்கே அப்பா பிறந்தவர்?
ஆஸ்பத்திரியில் தான், வேறு எங்க? உது தெரியாது.
இரட்டை கிளவி அடுக்கு தொடர். அப்பா, இரட்டை கிளவி என்றால் என்ன?
ஆ, உது தெரியாது. ஆ, இல்லை கேட்குறேன், உது தெரியாதோ? இவ ஒரு கிழவி, இவ இன்னொரு கிழவி, இரண்டு பேரையும் சேர்த்தா என்ன வரும்? ரெட்டை கிழவி விளங்குதோ?
டீச்சர் இப்படி சொல்லித் தரலையே. தமிழுக்கு தந்த கனி. அதிகமாக நெல்லிக்கனியை தான் உண்ணாமல் ஔவைக்கு ஏன் கொடுத்தாரப்பா?
ஐயோ புள்ள, அந்த கச்சலை யார் தான் சாப்பிடுவார்? அதுதான் கிழவிட்ட தள்ளி விட்டது.
அப்பா, நான் போய் என் அறையில இருந்து படிக்க போறேன்.
ஓம், சொல்ல போனால் நானும் வெளியால் ஒருக்கா போகணும்.
Seven, eight, nine, ten. வா ஓ ஹலோ ரம்யா, நீங்களும் இங்கேயா? ஃபிட்னஸுக்கு வர நீங்கள்? ஓகே. ஆ
ஹா யாதவன், எப்படி இருக்கிறீங்க? ஓ, நான் இப்போ கொஞ்ச நாளாகத்தான் இங்கே வாரேன். நான் முந்தி வீட்டில் ஸ்போர்ட்ஸ் செய்த நான். அம்மா ஒற்றே கரைச்சல், எந்த நேரமும் படி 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 என்று கொண்டிருக்கிறார். எனக்கு ஸ்போர்ட்ஸ் தான் விருப்பம். அம்மா என்னண்டா நான் டாக்டர் ஆக வேண்டுமா? எனக்கு சத்தத்தை கண்டாலே பயம், ஆஸ்பத்திரி என்றாலே பிடிக்காது, எனக்கு அந்த தொழில் பிடிக்காது, விருப்பம் இல்லை என்று சொன்னால் அவக்கு எங்கே விளங்குதில்லை.
ஓ எனக்கு முதல் பிரச்சனை வீட்டில் எங்கட அப்பாட ஆசை நான் பதினெட்டாக வர வேண்டும்.
முதல்ல எனக்கு ஆயத்தில் அரவாசி காலம் தரையில் அரவாசி காலம் நண்டு வாழ விருப்பம் இல்லை. அடுத்து அங்கே படிக்கக்கூடிய தாய்மைகள் எனக்கும் இல்லை. இது அவருக்கு விளங்குறதில்லை. எனக்கும் என்ன செய்ய வேண்டும் தெரியல. அப்பா விளங்கப்பட்ட படுத்தி கொண்டிருக்கிறேன். பாப்போம்.
உங்களுக்கு என்ன படிக்க விருப்பம் அப்போ யாதவன்?
எனக்கு போலீஸாக வரத்தான் ஆசை, விருப்பம். ஆனால் அப்பாவுக்கு அது விருப்பம் இல்லை. ம்
இங்கே எங்களோட படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் தாங்கள் விரும்பின துறையில தானே படிக்கணும். ஏன் எங்களுக்கு மட்டும்தானே அந்த உரிமை இல்லையோ?
ஓம் ரம்யா, அதுதான் எனக்கு விளங்கியல் என்னண்டு. நாங்கள் விரும்பின துறையில் விரும்பின படிப்பை படித்தா தானே நாங்கள் அதில் திறமையாக வர முடியும். விருப்பம் இல்லாமல் எப்படி நாங்கள் அந்த தொழிலை செய்வதென்று தெரியாமல் கிடக்கு. சரி பார்ப்போம்.
விருப்பம் இல்லாத தொழிலை செய்ய வலிக்கிட்டா ஸ்ட்ரெஸ் தான் வரும், காலப்போக்கில் பிரச்சனை தான் வரும். அதால் விருப்பம் இருந்தால் செய்கிற தொழிலையும் முன்னேற வாய்ப்பு இருக்குது, சந்தோஷம் இருக்குது. அது ஏன் இவங்களுக்கெல்லாம் புரியுது இல்லையோ?
ஓமோ, செய்யும் தொழிலே தெய்வம் என்ன சும்மாவே சொல்லி வச்சவ. அதன் திறமை தான் நமது செல்வம். ம்
அது சரி யாதவன், எங்களை இவ்வளவு தூரம் வற்புறுத்தினான், தாங்கள் என்ன செய்யினம் உண்மையில?
ஓ, அப்பா விடிய எழும்பி லங்கா சரி பார்ப்பார். சும்மா இருந்து நெடுக சம்பந்தனை பேசி கொண்டிருப்பார்.
ஓ, எங்கட அப்பாவுக்கு நெட்டுவ ஃபேஸ்புக் தான் பார்க்குற வேலை. அதால் சும்மா வீட்டில் தேவையற்ற பிரச்சனை யாதவன்.
சரி ரம்யா, நான் போயிட்டு வாரேன். நாளைக்கு எனக்கு சைக்காலஜி டெஸ்ட் இருக்குது. அப்பா விடா பிடிக்கா நிற்பேன். அதுதான் அதை ஒருக்கா செய்து பார்ப்போம்ண்டு. எனக்கெண்டா நம்பிக்கை இல்லை.
சக்சஸ் யாதவன்.
ஹலோ, ஓம் ஓம், எந்த மகனோ? அவன் கணக்கில் புலி. என்ன? ஓம் ஓம், பைலட்டுக்கு தான் படிக்கிறான். என்ன பிசிக்கலாஜி டெஸ்ட் டெஸ்டா? ஆ ஓம். ஓ, அதெல்லாம் பிரச்சனை வராது. அவன் கணக்கில் புலி என்றான். யாதவன் வந்துட்டியே. ஆ, இப்போதான் உன் மாமி ஆஸ்திரேலியாவிலிருந்து கால் பண்ணினவ. அவவின் பிள்ளைகளெல்லாம் டாக்டருக்கும் இன்ஜினியருக்கும் தான் படிக்கணுமாம். நான் அவவுக்கு சொன்னேன், நீ பைலட்டுக்கு படிக்கிறாய் என்று.
அப்பா ஏனப்பா அப்படி சொன்னீங்க? நான் இன்னும் அதுக்குரிய சோதனையை எடுக்க இல்லை.
ஐயோ ராசா, என்ற மானத்தை காப்பாற்றி போடாப்பா. நான் எல்லோருக்கும் சொல்லி போட்டேன் நீ பைலட்டுக்கு படிக்கிறாய் என்று.
அதான் நான் ஏன் என்று கேட்கிறேன்.
இல்லாட்டி எனக்கு மரியாதை இல்லை ராசா. அதுதான்.
ஓ, நான் அதில் எடுபடாட்டி?
எடுபடுறது சரியான கொஞ்சம் கஷ்டம்.
ஐயோ ராசா, அப்படி மட்டும் சொல்லாத. கேட்டுதே, நீ எப்படி எடுபட்டே ஆக வேண்டும். என்ற மானம் மரியாதை கௌரவம் போச்சு. நான் ஆக்களின் கண்ணிலும் முழிக்க முடியாது.
என்னால் என்ற தானே அப்பா அதை நான் செய்யலாம். அது சரியான கஷ்டம் அப்பா, உங்களுக்கு விளங்காது.
நான் உனக்கு ஒன்று மட்டும் உனக்கு சொல்கிறேன். நான் உனக்கு எல்லா வசதியும் சேர்ந்திருக்கிறேன். நீ என்ற ஒரே ஒரு மகன். நீ தான் இந்த கனவை நனவாக்க வேண்டும். இல்லாவிட்டா நீ எனக்கு பிள்ளையும் இல்லை, நான் உனக்கு அப்பாவும் இல்லை. அதோட எந்த உறவு அறந்து போயிடும். அதை உனக்கு தெளிவாக சொல்கிறேன்.
அப்பா, நீங்கள் நிதானமத்தை யோசிச்சுத்தான் இதை சொல்கிறீங்களோ
ஓமோம், நிதானமாக எல்லாம் ஜோதித்தான் சொல்கிறேன் தம்பி. விளங்குச்சா உனக்கு?
என்ன? இப்போ நீங்கள் விரும்புகிற தொழிலை நான் செய்யாட்டி நான் உங்களுக்கு மகன் இல்லை, அப்படித்தானே? இது எந்த விதத்தில் நியாயமப்பா சொல்லுங்க பாப்போம். எனக்கும் கனவுகள் விருப்பு வெறுப்பு எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு பைலட் தேர்வு எழுதி முயற்சி செய்யலாம்ன்று தான் நினைச்சேன் நான். அதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலாக எனக்கு அந்த தொழிலை தொழிலில் எந்த நாட்டமும் இல்லை. இதுக்கு பிறகும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது. பாய் அப்பா, போய்க்காங்கோ. நான் என்னுடைய கனவுகளை நனவாக்க நான் புறப்படுறேன். பாய்.